ஆமதாபாத்தில் ஏர் இந்தியா பயணிகள் விமானம் விழுந்து நொறுங்கியது, நடந்தது என்ன என்பதை விளக்குகிறது இந்த வீடியோ. குஜராத்தின் ஆமதாபாத்தில் இருந்து லண்டன் செல்ல புறப்பட்ட ஏர் இந்தியா பயணிகள் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் ஒரு மருத்துவர்கள் விடுதியில் மோதியதாக ஆமதாபாத்தில் உள்ள ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி ANI செய்தி முகமையிடம் தெரிவித்துள்ளார். காவல்துறை, தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பிற மீட்பு படையினர் விபத்து நடந்த சில நிமிடங்களில் சம்பவ இடத்தை அடைந்ததாக அவர் கூறுகிறார். மீட்புப் பணிகள் இன்னும் நடந்து வருகின்றன. ஆமதாபாத்தில் இருந்து லண்டனின் கேட்விக் விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டிய ஏர் இந்தியா AI911 விமானம் புறப்பட்ட 5 நிமிடங்களுக்கு பிறகு மதியம் 1:38 மணிக்கு குடியிருப்பு பகுதியில் மேகானி நகர் மோதி விபத்துக்குள்ளானது. விமானத்தில் 232 பயணிகள் இருந்தனர். அதில் பெரியவர்கள் 230 பேர், விமான பணியாளர்கள் 10 பேர், விமானிகள் இருவர் என மொத்தம் 242 பேர் இருந்தனர் என சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இவர்களில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டன் நாட்டினர், ஒருவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவர் மற்றும் 7 பேர் போர்த்துகீசிய நாட்டினர் என ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. இந்த விமானம் பிரிட்டன் நேரப்படி மாலை 6:35 மணிக்கு, இந்திய நேரப்படி இரவு 10:55 தரையிறங்க திட்டமிடப்பட்டிருந்ததாக கேட்விக் விமான நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று ஆமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் போது விபத்துக்குள்ளான AI171 விமானம் மாலை 6:25 மணிக்கு லண்டன் கேட்விக் விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டியிருந்தது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்று தெரிவித்துள்ளது. இந்த விமான விபத்திற்கு பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டோர்மர் இரங்கல் தெரிவித்துள்ளார். பிரிட்டன் நாட்டினர் பலரை ஏற்றிக்கொண்டு லண்டனுக்கு சென்ற விமானம் இந்திய நகரமான ஆமதாபாத்தில் விபத்துக்குள்ளானது தொடர்பான துயரக் காட்சிகள் பெரும் கவலையை ஏற்படுத்துகின்றன. அங்குள்ள நிலைமை குறித்து நான் தொடர்ந்து கேட்டு வருகிறேன். இந்த துயரமான நேரத்தில் பயணிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு என் ஆழ்ந்த இரங்கல்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பிரிட்டன் நாட்டினர் 53 பேர் பயணித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தீயணைப்பு வாகனங்கள் விபத்து நடந்த இடத்தை அடைந்துள்ளன. விமான நிலைய பகுதிக்கு வெளியே புகை காணப்பட்டதாகவும், அதன் பிறகு மொத்த குழுவினரும் விசாரணைக்காக சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளதாகவும் ஆமதாபாத் விமான நிலையத்தின் 1வது முனையத்தின் மேலாளர் கூறினார். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்றும், மேலும் தகவல்களை வழங்க 1800 91 439 என்ற பிரத்யேக பயணிகள் ஹாட்லைன் எண்ணையும் அமைத்துள்ளதாகவும் ஏர் இந்தியா கூறியுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளான பிறகு தீப்பிடித்தது. தீயை அணைக்க தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளன என்று தீயணைப்பு அதிகாரி ஜெயேஷ் காடியா தெரிவித்தார்.
ஆமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் AI171 விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. அந்த விமானம் புறப்பட்ட சில வினாடிகளுக்குப் பிறகு எங்களுக்கு கடைசி சிக்னல் கிடைத்தது என்று சமூக ஊடகத்தளமான எக்ஸில் பதிவிட்டுள்ளது. தரையில் இருந்து 425 அடி உயரத்தில் புறப்பட்ட ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் விமானம் சிக்னலை இழந்ததாக ஃபிளைட் ரேடார் 24 தெரிவித்துள்ளது. ஃபிளைட் ரேடார் 24இன் கூற்றுப்படி, விபத்துக்குள்ளான விமானம் போயிங் 78 ட்ரீம்லைனர் ஆகும். விமானம் விபத்துக்குள்ளான போது வானிலை தெளிவாக இருந்ததாக விமான பாதுகாப்பு நிபுணர் மார்கோசான் கூறுகிறார். மேற்பரப்பு காற்று குறைவாகவும் தெரிவுநிலை விசிபிலிட்டி 6 கிலோமீட்டர் தூரம் என்ற அளவிலும் இருந்தது. அப்போது குறிப்பிடத்தக்க அளவில் மேகங்கள் இருந்ததாகவோ அல்லது மோசமான வானிலை நிகழ்வுகள் எதுவும் நிலவியதாகவோ எதுவும் பதிவாகவில்லை. அதீத காற்று, புயல் அல்லது இத்தகைய விபத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய பிற பாதகமான நிலைமைகள் குறித்த அறிகுறிகள் ஏதும் இல்லை என்று சான் கூறுகிறார். ஏர் இந்தியா நிறுவனத்தின் இந்த விபத்தில்தான் போயிங் 7 எண்ணிக்கை விமானம் முதல் முறையாக விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த மாடல் விமானம் 14 ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் 6 வாரங்களுக்கு முன்புதான் விமான தயாரிப்பு நிறுவனம் ட்ரீம்லைனர் என்று அழைக்கப்படும் இந்த மாடல் 1 பில்லியன் பயணிகளை ஏற்றிச் சென்று ஒரு மைல்கல்லை எட்டியதாக தெரிவித்தது. அந்த நிகழ்வை குறிக்கும் வகையில் 1,75,00,000 விமானங்களை இயக்கியுள்ளதாக நிறுவனம் கூறியது. இந்த விபத்து அதன் 737 திட்டங்களுடன் ஆபத்தான விபத்துகள் உள்பட பல்வேறு சிக்கல்களை சமாளிக்க போராடி வரும் போயிங் நிறுவனத்திற்கு ஒரு பெரிய அடியாக விழுந்துள்ளது. தனது பணியில் ஓராண்டு நிறைவை குறிக்கவுள்ள தலைமை நிர்வாக அதிகாரி கெல்லி ஆர்ட்ஃபெக்கிற்கு இது மற்றொரு சோதனையாக இருக்கும். அமெரிக்க விமான தயாரிப்பாளரான இந்த நிறுவனத்தின் எதிர்காலம் குறித்து கேள்விகளை எழுப்பும் பல்வேறு பிரச்சினைகளை தீர்த்து வைக்க அவர் இந்த பணியில் அமர்த்தப்பட்டார். ஏர் இந்தியா நிறுவனம் பயணிகள் தொடர்பான பிரத்யேக அவசர உதவி எண்ணை அறிவித்துள்ளது. மேலும் தகவல் பெற விரும்பும் இந்திய குடும்பங்கள் 900 5691444 என்ற எண்ணை அழைக்கலாம். BBR media விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறது.